Dialogue Tamil நேயர்களுக்கு வணக்கம். நாம ஒவ்வொரு நாளும் செய்திகள் எடுத்து பேசிக்கிட்டு இருக்கோம். இது டயலாக் மார்னிங் நிகழ்ச்சி. பட்ஜெட் பத்தி இந்த வாரம் முழுக்க நிறைய விவாதம் நடந்துட்டு இருக்கு. நாடாளுமன்றத்துல நிறைய விவாதங்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா என்னன்னா ஒரு முக்கியமான கேள்வி வருது. சாதாரண மக்களுக்கு வரியை குறைக்கணும், அதே சமயம் மானியம் மற்ற எதையும் வெட்டக்கூடாது, பெரிய பணக்காரங்களுக்கு கொடுத்திருக்கிற வரிச்சலுகை, மாநிலங்களுக்கு தேவையான நிதி, இப்படி நிறைய விஷயங்கள் விவாத பொருளா வருது. இப்ப ஒரே ஒரு முக்கியமான கேள்வி என்னன்னா, பட்ஜெட்ல எல்லோருக்கும் சலுகையும் தரணும், வரியையும் குறைக்கணும், ஆனா நாட்டுக்கு வருமானம் வரணும்னா அதற்கான வழி என்ன? அதான் இன்னைக்கு நம்ம டயலாக் மார்னிங் நிகழ்ச்சியில பேச போறோம். நம்மோட பேசுறதுக்காக சி பி கிருஷ்ணன் இணைஞ்சிருக்காரு. நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போலாம். வணக்கம். இப்போ முக்கியமான கேள்வி நான் சொல்லிட்டேன்.
வணக்கம்.
நம்ம வந்து பட்ஜெட் அப்படின்னு பேசின உடனே ஒரு பக்கம் வரியை குறைக்கணும்னு ஒரு கேள்வி இருக்கு, அதே பக்கம் மக்களுக்கு நிறைய சலுகைகள் கொடுக்கணுங்கிற விருப்பமும் இருக்கு. இது ரெண்டையும் ஒரே நேரத்தில் நிறைவேற்ற முடியுமா? அதான் இன்னைக்கு மக்களுக்கு முன்னால இருக்கிற கேள்வி. ஆஹ் என்ன செஞ்சா நாட்டுக்கு வருமானம் வரும்? எதை செய்ய மாட்டேங்கிறாங்க?
இடதுசாரிகள் எனக்கு தெரிஞ்சு நான் எல்லாரோட ஸ்டேட்மெண்ட்டையும் பார்த்தேன், அனைத்து அரசியல் கட்சிகளோட ஸ்டேட்மெண்ட் பார்த்தேன், பல மாநில கட்சிகளுடைய ஸ்டேட்மெண்ட்டையும் பார்த்தேன். எல்லாருமே வந்து இன்னைக்கு பாஜக அதை ஆதரிக்கக்கூடிய, கண்மூடித்தனமாக ஆதரிக்கக்கூடிய கட்சிகள் தவிர எல்லாருமே வந்து இந்த பட்ஜெட்டை விமர்சனம் தான் செஞ்சிருக்காங்க. அந்த விமர்சனம் என்பது எப்படி இருக்குன்னா, பொதுவான விமர்சனமா இருக்கு. நீங்க வந்து இப்படி பண்ணியிருக்கலாம், நீங்க தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்கல, ரயில்வேல நெக்லெக்ட் ஆயிடுச்சு, அப்புறம் வந்து மற்ற ஸ்டேட்டுக்கு நிதி கொடுக்கல, அப்படிலாம் இருக்கு. அதே போல நீங்க கொஞ்சம் நூறு நாள் வேலை திட்டத்தில் அதிகப்படுத்திருக்கலாம், அப்படிலாம் நிறைய இருக்கு. ஆனா ஒரு ஆல்டர்னேட் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு கிளியர் ஆல்டர்னேட், இது இந்த இந்த பாலிசி இது தப்புப்பா, இது வந்து இதை கைவிடணும், இது மாத்தணும், இதுக்கு வந்து ஆல்டர்னேட் என்ன, ஒரு மாற்று என்ன, அது நாங்க அந்த ப்ரொபோசலை கொடுக்குறோம். அந்த ப்ரொபோசலை எப்படி நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணா நாடு எப்படி வந்து முன்னேறும், சாதாரண மக்களுடைய வாழ்க்கை தரம் எப்படி முன்னேறும், இதை வந்து வைத்திருக்கக்கூடிய கட்சிகளை நான் பார்க்கறது வந்து இடதுசாரி கட்சிகள் தான். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, சிபிஐ எம்எல் என்று சொல்லக்கூடிய இந்திய கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் கட்சி, ஃபார்வர்ட் பிளாக், ஆர்எஸ்பி, இந்த ஐந்து கட்சிகளும் இணைந்து ஒரு கூட்டு ஒரு அறிக்கையை வந்து இந்த மாசம் மூணாம் தேதி விட்டுருக்காங்க. நாலாம் தேதி எல்லா பத்திரிகையிலையும் அது வந்திருக்கு, நீங்க பார்த்துருப்பீங்க.
அதை சுருக்கமா ஒரே வரியில சொல்லணும்னா அது என்ன மாற்று, எங்கிருந்து பணம் வரும்?
அது வந்து
ஏன்னா முக்கியமான கேள்வி அது. மக்களுக்கு வரி போடக்கூடாது அப்படிங்கிறது. சோ எங்கிருந்து பணம் வரும்? ஏன்னா
மாற்று என்னன்னா ரொம்ப சிம்பிள். முதல்ல கொள்கையா சில விஷயங்களை வந்து கைவிடணும்னு சொல்றோம். ஒண்ணு வந்து தனியார் மயத்தை பண்ணக்கூடாது. நீங்க தனியார் மயம்னு பண்ணும்போது அது என்ன ஆகுதுன்னு சொன்னா திருப்பி கார்பரேட் கையில போகுது. அதே போல
சோ அவங்க லாபம் தான் எடுப்பாங்க. மக்களுக்கு சேவை செய்யறதுங்கிறத கைவிடுறதுன்னு தான் தனியார் மயம்.
ஆமா, கைவிட்டுறாங்க. ஆஹ் விவசாய பொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை கொடுக்கணும். அது கொடுத்தாதான் இன்னைக்கு வந்து விவசாயிகள் பிழைப்பார்கள், விவசாயம் பிழைக்கும்.
அப்பதான் கேள்வி வருது, விவசாயிக்கு கம்மியா விலை கிடைக்குதுன்னு சொல்றீங்க, இன்னொரு பக்கம் சந்தையில விலைவாசி உயர்ந்துருச்சுன்னு சொல்றீங்க. இதுதான் கேள்வி. இப்ப கான்ட்ராஸ்டா வைக்கும்போது மக்களுக்கு வந்து இது எங்க தப்பு நடக்குதுன்னு தெரியல.
தப்பு எங்க நடக்குதுன்னா, again and again poor are tax, rich are given concession. பெரும் பணக்காரர்களுக்கு வரி சலுகையும் சாமானிய மக்களை மீண்டும் மீண்டும் வரி விதிப்பை அதிகப்படுத்துது.
ஓகே.
அதை நீங்க ரிவர்ஸ் பண்ணுங்கன்னு சொல்றோம். நீங்க வந்து
இப்ப மக்கள் சாதாரண மக்கள் வரி கட்டுறதுங்கிறது பொதுவா ஜிஎஸ்டி இது எல்லார் மேலயும் போடுறாங்க. அப்ப சாதாரண மக்கள் மேல அதிகமா விழுகுதுன்னு எப்படி சொல்ல முடியும்னு ஒரு கேள்வி. ஆஹ் இன்னொன்னு வந்து வருமான வரி கட்டுறாங்க, அது மிடில் கிளாஸா இருக்காங்க.
இப்போ
அவங்களுக்கு என்ன கேள்வி வருதுன்னு, நாங்க தானே வரி கட்டுறோம். ஆஹ் ம- ம- இப்போ சலுகை கொடுக்குற வரைக்கும் பல பேர் கட்டிட்டு தானே இருந்தாங்க. ஆஹ் பணக்காரங்க மேல வரி இல்லை அப்படின்னா அப்ப என்ன மாதிரியான வரியை அவங்க அவங்க மேல போட முடியும்? யாருக்கு அந்த அதிகாரம் இருக்கு? இதுதான் கேள்வி.
இப்ப முதல்ல வந்து ஜிஎஸ்டி வந்து எல்லார் மேலேயும் போடுறதுன்றது தப்பு. அது ஒண்ணு. அதை நான் அதை கூட எக்ஸ்பிளைன் பண்ணலாம். இன்னைக்கு வந்து பணக்காரர்கள் வந்து கம்ப்ளீட்டா டாக்ஸ் ஃப்ரீயா விட்டுறாங்க. இன்னைக்கு கார்பரேட் டாக்ஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து முப்பது பர்சன்ட்ல இருந்து இருபத்தி ரெண்டு பர்சன்டா குறைச்சாங்க. ஏன் குறைச்சாங்க? இன்னைக்கு கார்பரேட் டாக்ஸை முப்பது பர்சன்ட்ல இருந்து இருபத்தி ரெண்டு பர்சன்டா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல குறைக்கும் போது அன்னைக்கு தேதியில ஒன்றரை லட்சம் கோடி ரூபாய் வருமானம் குறைஞ்ச குறைஞ்சது. இப்ப நீங்க கியூமுலேட்டிவா பார்த்தாலும் சரி, சப்சிக்வெண்டா பார்த்தாலும் சரி, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல இன்னைக்கு வருமான இழப்பு என்பது இருக்கு.
ஓகே.
அதே போல
அதாவது ஒரு எட்டு பர்சன்டேஜ் டாக்ஸை குறைச்சாலே இவ்வளவு ரூபாய் நாட்டுக்கு வருமானம்.
அது அது மட்டும் இல்லை, எட்டு பர்சன்ட். அப்புறம் ஸ்டார்ட் அப், ஸ்டார்ட் அப்புக்கு வந்து பதினஞ்சு பர்சன்ட் சொல்லிட்டீங்க.
ஓ,
ஸ்டார்ட் அப் என்னன்னா அஞ்சு வருஷத்துக்கு பதினஞ்சு பர்சன்ட். இப்ப பெரிய பெரிய கார்பரேட்ஸ் இன்னைக்கு அதானி, அம்பானி, மற்றவங்க எல்லாருமே சேர்ந்து பாத்தீங்கன்னா அவங்க ஏதோ ஒரு பேர்ல புது கம்பெனியை start up start up start அப்னு வச்சு அவங்களும் பதினஞ்சு பர்சன்ட் தான் கட்டிட்டு இருக்காங்க. இது ஸ்டார்ட் அப்னா உண்மையிலேயே பணமே இல்லாத முழு முழுக்க முழுக்க புதுசா வர்ற என்டர்பிரினர்ஸ்க்கு இல்லை, அவங்களே வந்து ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க. அப்ப நீங்க ஸ்டார்ட் அப்ன்ற மூலமா ஏமாத்துறாங்க.
ஓகே
இது மொத்தமா நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டரை லட்சம் கோடி ரூபாய் இன்னைக்கு வருஷத்துக்கு பட்ஜெட்ல துண்டு விழுது. இது ஒரு முக்கியமான காரணம்,
ஓகே. இதாவது நீங்க சொல்றது இது ஒரே ஒரு ஸ்கீம்ல கொடுக்கப்பட்ட சலுகை, மத்ததெல்லாம் வேற.
ஒரு ஸ்கீம்.
ஒரு ஸ்கீம் விஷயம்.
இன்னொரு விஷயம் இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்றேன்னா, இன்னைக்கு வந்து நம்ம நாட்டுல வெல்த் டாக்ஸ் போடுங்கன்னு சொல்லிட்டே இருக்கோம். இருந்தது வெல்த் டாக்ஸ் இருந்தது, அபாலிஷ் ஆயிடுச்சு.
ஓகே ஓகே. இந்த வெல்த் டாக்ஸ் ஏன்னா இப்ப சொத்து வரின்னு போடுறாங்க மாநகராட்சியில, அதுக்கும் வெல்த் டாக்ஸுக்கும் சம்மந்தம் இல்லையே.
இப்ப அந்த வெல்த் டாக்ஸ அது அந்த அது இல்ல, அது வீட்டு வரி சொத்து வரி அது இல்ல. இது வெல்த் டாக்ஸ். நம்ம என்ன சொல்றோம்னா, இன்னைக்கு இந்த நாடு வந்து ரொம்ப கம்ப்ளீட்டா டிவைட் ஆகி நிக்குது. Top one percent of the people கிட்ட ஃபார்ட்டி பர்சன்ட் ஆஃப் wealth இருக்கு.
Okay okay ஓகே.
அப்போ பாட்டம் செவன்டி பர்சன்ட் கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடி மக்கள் கிட்ட வெறும் டென் பர்சன்ட் ஆஃப் வெல்த் தான் இருக்கு. நாடு அப்படியே கம்ப்ளீட்டா டிவைட் ஆகி நிக்குது. அப்ப அந்த டாப் ஒன் பர்சன்ட் இருக்காங்க இல்லையா, இப்போ உதாரணத்துக்கு நம்ம நாட்டுடைய ஜிடிபின்னு பாத்தீங்கன்னா three point six million trillion dollars அப்படிங்கிறாங்க. நம்ம நாட்டினுடைய மொத்த சொத்து அப்படின்னா டான்ஜிபிள் அசெட்ஸ் எல்லாம் எல்லாம் சேர்ந்து ஒரு பதினஞ்சு ட்ரில்லியன் டாலர்ன்றாங்க. அது நம்ம தமிழ்ல இப்ப நம்ம நாட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பேசணும்னு சொன்னோம்னா பதினஞ்சு ட்ரில்லியன் பதினஞ்சு லட்சம் பதினஞ்சு லட்சம் கோடி டாலர் அப்படின்னா அதை நீங்க கன்வெர்ட் பண்ணீங்கன்னா ஒரு ஆயிரத்தி முந்நூறு லட்சம் கோடின்னு வச்சுக்கலாம்.
ஓ! எப்பா!
இந்த இவங்களுக்கு மட்டுமே ஆயிரத்தி முந்நூறு லட்சம் கோடி நம்ம நாட்டினுடைய டோட்டல் வெல்த்.
<laughs> ஓகே.
இந்த ஆயிரத்தி முந்நூறு லட்சம் கோடி
ரொம்ப ரொம்ப பெரிய பணமா இருக்கு. இத இதெல்லாம் வந்து கோடியவே நம்ம வந்து கோடியில பேசிக்கிட்டு இருக்கோம். <laughs> ம்.
நம்ம நாட்டோடைய மொத்த சொத்து தான் நான் சொல்றேன். எல்லார் கையிலும் இருக்க மொத்த சொத்து ஆயிரத்தி முந்நூறு லட்சம் கோடி.
ஓகே.
அதுல நாற்பது சதவீதம் அது கிட்டத்தட்ட வந்து ஐநூ
ஓகே. வ அதுல நாற்பது சதவீதம் வச்சிருக்கிறது எவ்வளவு பேரா இருக்கும்? ஒரு சதவீதம்னா அது எவ்வளவு பேரா இருக்கும்?
ஒரு சதவீதம் ஒரு கோடியே முப்பது லட்சம் பேர்கிட்ட இருக்குது டாப் ஒன் பர்சன்ட்.
ஓகே.
இப்ப நம்ம நாட்டுல நூத்தி முப்பது கோடி பேர் இருக்காங்கன்னா ஒரு ஒரு கோடி ஒன்னே கால் கோடி பேர்கிட்ட அவங்க எல்லாம் நாற்பது பர்சன்ட் சொத்து இருக்கு.
ஒன் பர்சன்ட். ம். ம்.
அது வந்து ஒரு ஐநூத்தி இருபது லட்சம் கோடி.
ஓகே.
திருப்பி கோடியில தான் பேசி ஆகணும். அவங்க கிட்ட ஒரு நாலு நாலே நாலு பர்சன்ட் சொத்து வரி போடுன்னு சொல்றோம்.
<laughs> நாலு பர்சன்டேஜ் சொத்து. ஃபோர் பர்சன்ட்.
நாலு பர்சன்ட் சொத்து, ஃபோர் பர்சன்ட், வெறும் ஃபோர் பர்சன்ட், வேற எதுவுமே வேணாம்.
ஓகே. அ இது வந்து எப்படி பொதுவா வேற ஏதாவது நாட்டுல இருக்கா? இந்த மாரி சொத்து இன்கிரீஸ் ஆகும்போது
எல்லா நாட்டிலையும் பல நாட்டுல இருக்கு. இன்னைக்கு வந்து டெவலப்டு நேஷன்ஸ்லேயே பல நாட்டுல இருக்கு. பல நாட்டுல இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸ் இருக்கு. நம்ம அதை கூட இப்ப கேட்கல. நீங்க முதல்ல நீங்க சொத்து வரி போடுங்க, அப்புறம் நம்ம வந்து வாரிசு வரி போடலாம்னு சொல்றோம். பல நாட்டுல வாரிசு வரியில எப்படி இருக்குன்னா, நீங்க ஒரு ஒரு பெரிய பணக்காரர் இருக்காரு, அவர் கையில வந்து ஒரு நூறு கோடி ரூபாய் சொத்து இருக்கு. அது ஆட்டோமேட்டிக்கா அவரோட அவர் இறந்துட்டாருன்னா அவங்க பசங்களுக்கு போகாது. அது டிரான்ஸ்ஃபர் பண்ணணும். டிரான்ஸ்ஃபர் பண்ணோம்னா நீங்க முப்பது பர்சன்ட்ல இருந்து நாற்பது பர்சன்ட் வரைக்கும் வாரிசு டாக்ஸ் கட்டினாதான் அவங்க கைக்கு வரும். அது இல்ல வராது.
சோ அப்பா சொத்து மகனுக்கோ, மகளுக்கோ வரணும்னா, ஒரு பெரிய பணக்காரரா இருந்தா, அவரு சொத்துல ஒரு பகுதிய வந்து அரசுக்கு குடுத்தரணும்.
ஆமா கொடுக்கணும். அது அதுவும் வந்து ரொம்ப ரொம்ப லிமிட் எல்லாம் ஹையா தான் வச்சிருக்காங்க.
குடுத்துட்டு மீதிய தான் எடுத்து
சாதாரண மக்களுக்கு ஒரு ஒரு கோடி ரெண்டு கோடி பத்து கோடி எல்லாம் இல்லை.
ஓ!
அவங்க வந்து ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி அப்படிதான் வச்சிருக்காங்க.
ஓகே, ஓகே.
அவங்களுக்கு அதுக்கான இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸ் இருக்கு,
அதாவது வாழ்றதுக்கு காசு இருந்து, அதுக்கு மேலயும் காச என்ன பண்றதுன்னு தெரியாதவங்களுக்கு தான் அந்த டாக்ஸ்.
அந்த டாக்ஸ்.
ஓகே.
அதே போல வெல்த் டாக்ஸ் இருக்கு, பல நாடுகள்ல இருக்கு, டெவலப்டு நேஷன்ஸ்லயே இருக்கு. நம்ம ஒரு வெல்த் டாக்ஸ் ஏற்கனவே நம்ம நாட்டிலேயே இருந்தது, ரீஇன்ட்ரடியூஸ் பண்ணுங்கன்னு சொல்றோம். அப்ப ரீஇன்ட்ரடியூஸ் பண்ண ஆமா இருந்தது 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 அபாலிஷ் ஆச்சு.
ஏற்கனவே இருந்ததோ? எவ்வளவு போட்டிருந்தாங்க?
எனக்கு எக்ஸாக்ட் பீரியட் ஞாபகம் இல்லை, அபாலிஷ் ஆயிடுச்சு.
ஓ! சொன்னா கூட
அது நீங்க வந்து ஒரு ஐநூறு லட்சம் கோடியில ஒரு நாலு பர்சன்ட் போட்டா இருபது லட்சம் கோடி.
ஓ! அப்பா!
நம்ம நாட்டோட பட்ஜெட் வந்து ஐம்பது லட்சம் கோடி
ஒரு வருஷத்துக்கா?
வருஷத்துக்கு. நம்ம நாட்டோட பட்ஜெட் வந்து இந்த லேட்டஸ்ட் பட்ஜெட் ஐம்பது லட்சம் கோடி, ஐம்பத் ஐம்பது லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் அப்படி வரும், ஐம்பத்தோரு லட்சம் கிட்டத்தட்ட கோடி.
ஆ. ஓகே.
நீங்க போன வருஷம் பட்ஜெட் பாத்தீங்கன்னா நாற்பத்தெட்டு லட்சம் கோடி, அதுக்கு முன்னாடி பட்ஜெட் பாத்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு லட்சம் கோடி.
ஓகே.
இப்ப நம்ம கரண்ட் பட்ஜெட்டை பத்தி பேசுவோம், ஒரு ஐம்பது லட்சம் கோடி பிளஸ் ஒரு இருபது லட்சம் கோடி உங்களுக்கு கிடைக்கும், ஒரு எழுபது லட்சம் கோடி பட்ஜெட்டா மாறும். ஆனா எழுபது லட்சம் கோடி பட்ஜெட்டா மாத்தணும்னு நான் நினைக்கல, அது வந்து இடதுசாரிகளோட விருப்பம் இல்லை. நீங்க ஒரு அறுபது அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு லட்சம் கோடி பட்ஜெட் இருந்தா போறோம். ஒரு ஆறு லட்சம் கோடி நீங்க கன்செஷனா கொடுங்கன்னு சொல்றோம். யாருக்கு கொடுங்கன்னு சொல்றேன்னா, நீங்க வந்து பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் இருக்கு, இன்னைக்கு கேஸ்ல, டீசல்ல, பெட்ரோல்ல, இதுல எல்லாம் நீங்க வந்து கிட்டத்தட்ட வருஷத்துக்கு சாமானிய மக்கள் கிட்ட இருந்து ஒரு மூணு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல வரி போடுறாங்க.
ஆமா.
நீங்க காஸ்ட் ப்ரொடக்ஷன் அதை வந்து நீங்க ஜிஎஸ்டிக்குள்ள கொண்டு வந்தீங்கன்னா கூட, ஈவன் ஜிஎஸ்டிக்குள்ள கொண்டு வந்தா கூட அதிகபட்சமா ஜிஎஸ்டி இருபத்தெட்டு பர்சன்ட் தான் வரி போட முடியும்.
ஓகே. ஆ. ஓகே.
உங்களுக்கு ஒரு முப்பத்தஞ்சு ரூபாய் இல்ல முப்பத்தி மூணு ரூபாய் பெட்ரோல் வந்து அடக்க விலை ஆகுது. ஏன்னா நம்ம வந்து பெட்ரோல் வரும்போது மொத்தமா
அது ரொம்ப நாளா கேள்வி இருக்கு. இந்த பெட்ரோல், டீசல் மேல ஜிஎஸ்டி போடுறது இல்லங்கிறது ஏன் அப்படி ஒரு முடிவு எடுத்தாங்க? அத வந்து <chuckles> இப்ப கொண்டு வந்தா தான் என்ன? அப்படின்னு.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்க ரொம்ப சிம்பிளா பழி போட்டுருவாங்க, நாங்க கொண்டுருவோம், மாநிலங்கள் ஒத்துக்கல அப்படின்வாங்க. நான் என்ன சொல்றேன், மாநிலங்களுக்கு கூட நீங்க அவங்க கொடுக்க வேண்டிய ஷேரை கொடுங்க, சென்ட்ரல் ஷேரை விட்டுருங்களேன்.
ஓகே. <laughs> ஆ ஜிஎஸ்டி தான் நோக்கம்னா சென்ட்ரல் ஷேர விட்டுறலாமே.
தனியா நீங்க
<chuckles>
சென்ட்ரல் ஷேரை விடுங்க. அது மட்டும் இல்ல, தனியா அதுக்கு செஸ்ன்னு ஒண்ணு போடுறாங்க. அதெல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு மட்டும்தான் போய் சேரும்.
ஆ, ஆ.
இப்படி நிறைய விஷயம் அவங்க மொத்தமா கையில வச்சுட்டு இருக்காங்க, அதுல விட்டு கொடுக்கலாம்.
ம், ம்.
அதே போல நீங்க இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, சாமானிய மக்கள் மேல போடுற ஜிஎஸ்டி வரி இருக்கு இல்லையா, இன்னைக்கு எல்லா ப்ராடக்ட்ஸ்லயும் போடுறாங்க.
ஆமா.
இன்னைக்கு சாப்பிட்டா போடுறாங்க, அதுக்கப்புறம் வந்து இதுல இன்சூரன்ஸ் பிரீமியத்துல போடுறாங்க, அப்புறம் ஹெல்த் ஐட்டம்ஸ்ல போடுறாங்க. இதெல்லாம் நீங்க குறைக்கலாம். இப்ப நீங்க பதினெட்டு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல வந்து ஜிஎஸ்டி வருமானம் வருது மொத்தமா. அதுல நீங்க வந்து இதுல எல்லாம் விட்டு கொடுத்தீங்கன்னா சென்ட்ரல் ஷேரே அதுல ஒன்பது லட்சம் கோடி ரூபாய் இருக்கு.
ஓகே.
நீங்க இதெல்லாம் விட்டு கொடுத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு லட்சம் கோடி ரூபாய் நீங்க குறைச்சிக்கலாம். ஆக நீங்க ஒரு ஐம்பது லட்சம் கோடி பட்ஜெட்டு பிளஸ் ஒரு இருபது லட்சம் வெல்த் டாக்ஸ் எழுபது, இதுல ஒரு நாலஞ்சு லட்சம் கோடி விட்டு கொடுத்தீங்கன்னா ஒரு அறுபத்தஞ்சு லட்சம் கோடி பட்ஜெட் நீங்க போட்ட தயாராக இருந்தால் கண்டிப்பா இந்த பட்ஜெட்டை வந்து சாமானிய மக்களுக்கான பட்ஜெட்டா மாத்த முடியும்.
ஓகே. ஆ, ஆனா இந்த ஒரு ஐடியாவ ஏத்துக்க ஒன்றிய அரசு தயார் இல்ல.
அதுல
ஒரே ஒரு ஐடியா இது. இது வந்து ஒரு ஃபோர் பெர்சன்டேஜ் டாக்ஸ் போடுங்க. சூப்பர் ரிச் மேல இந்த நாட்டோட மிகப்பெரிய பணக்காரர்.
அவங்க போடவே மாட்டாங்க.
நான் இத சில நேரம் பார்த்தேன்.
அந்த
இத சில அதிகாரிகள் கூட புரப்போஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனா அந்த அதிகாரிகள மாத்திட்டாங்கன்னு நடுவுல ஒரு சர்ச்சை பார்த்தேன்.
அதெல்லாம் நடந்தது, எல்லா காலத்துலயும் நடக்குது, நடந்தது, நடக்கும். பாயிண்ட் என்னன்னா, நீங்க வந்து அதை அதை போடணும்னா அதுக்கு ஒரு பொலிட்டிக்கல் will வேணும், உண்மையிலேயே ஒரு கமிட்மெண்ட் வேணும்.
ஓ.
நான் வந்து சாமானிய மக்களுக்காக நிக்கிறேன், இவங்க நிக்கவே இல்லையே. நீங்க விட்டுருந்தா நீங்க எலக்ட்ரல் பாண்ட அந்த கொள்ளையை வந்து லீகலைஸ் பண்ணி எடுத்துட்டு போயிட்டே தான் இருப்பாங்க.
ம்.
சுப்ரீம் கோர்ட் மட்டும் தலையிடவில்லை என்று சொன்னால் எலக்ட்ரல் பாண்டு நியாயம் பேசுற ஆட்கள் தானே இவங்க.
ம்.
இவங்க எப்படி வந்து பணக்காரங்க மேல வரி வரி போடுவாங்க? வாய்ப்பே இல்லை அதுக்கு. நீங்க அது பண்ண முடிஞ்சது
சோ இது இப்போ இந்த வரி போடுறதுங்கிற ஐடியாவை நம்ம ரியலைஸ் பண்றதுக்கு என்ன செய்ய வேண்டியிருக்கும்? ஒருவேளை இது இது வந்து மக்களுக்கு இதை போட்டா இந்த நடக்கும் அப்படின்னு சொல்லு சொல்லணும்னா சாதாரண மக்களுக்கு புரியறது போல ஏதாவது இதனால பலன் இருக்கா, இது சாத்தியம் தானா, ஒரு நம்பிக்கை வேணுமே, இது மேல பேசுறது.
இல்ல, இது சாத்தியம். இது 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 வந்தா என்ன பலன் கிடைக்கும்னு மக்களுக்கு தெரிஞ்சாதான் மக்கள் ஒத்துப்பாங்க. நீங்க இது நடந்தா என்ன நடக்கும் அப்படின்னா வந்து இப்ப நூறு நாள் வேலை திட்டம் எடுத்துக்கங்க.
ஆஹ்
இப்ப நூறு நாள் வேலை திட்டம் நம்ம பேசிட்டு இருக்கோம், அது பேச்சுல தான் இருக்கு.
ம்.
ஆனா average number of working days பாத்தீங்கன்னா போன வருஷம் ஒரு ஐம்பத்தி ரெண்டு நாள் தான்.
okay. ம், ம்.
ஏன் ஐம்பத்தி ரெண்டு நாள் தான் அவங்களுக்கு வேலை கொடுத்தாங்க அப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல. நீங்க வந்து டிமாண்ட் ட்ரிவன் அப்படிங்கிறாங்க. மக்கள் வந்து கியூ கட்டி நிக்கிறாங்க, எனக்கு நூறு நாள் வேலை திட்டம் கொடுங்கன்னு. ஆனா அவங்களுக்கு வந்து கிடைக்கிறது இல்லை.
ஆ.
அண்ட் இவங்க என்ன நினைக்கிறாங்க, இந்த நூறு நாள் வேலை திட்டம் வேஸ்ட்னு நினைக்கிறாங்க.
ஆமா.
அதுவே தப்பு. முதல்ல நூறு நாள் வேலை திட்டத்தின் மூலமா தான் இன்னைக்கு வந்து ஆறு குளம்லாம் தூர்வாரப்படுகிறது, சாலை போடப்படுகிறது. இன்னைக்கு வந்து அடிப்படை கட்டுமானம், இன்னைக்கு நாட்டில் இருக்கக்கூடிய அடிப்படை கட்டுமானமே நூறு நாள் வேலை திட்டத்துல நடக்குது. அப்போ வந்து ஒரு ப்ரொடக்டிவ் ஒர்க் அது. அதுக்கு நீங்க எவ்வளவு அலாட் பண்றீங்க? ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தொண்ணூத்தி ரெண்டாயிரம் கோடி, நீங்க இன்னைக்கு என்ன சொல்றீங்க, வெறும் எண்பத்தாறு எண்பத்தாறாயிரம் கோடி தான் அலாட் பண்ணிருக்காங்க. இந்த எண்பத்தாறாயிரம் கோடியில நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பதினோராயிரம் கோடிக்கு மேல ஸ்டேட்ஸுக்கு வர வேண்டியது, நம்ம தமிழ்நாட்டுக்கு வர வேண்டியது, கேரளாக்கு வர வேண்டிய காசெல்லாம் கொடுக்காம வச்சுட்டு இருக்காங்க.
ஓ.
முதல்ல அதை கொடுக்கணும்.
இப்ப இந்த யூத்துக்கு வந்து ஒரு முக்கியமான கேள்வி இருக்கு, வேலை வாய்ப்பு வந்து ஏன் உருவாகல அப்படின்னு சொல்லிட்டு. ஒருவேளை வந்து அவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, நிறைய பேர் நீங்க சீமான்லாம் பாத்தீங்கன்னா சோம்பேறியாக்குற திட்டம் நூறு நாள் வேலை திட்டம், நீங்க கூட சொன்னீங்க இல்ல இல்ல அது டிமாண்டை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப யூத்துக்கு ஒரு கேள்வி இருக்குல்ல, வேலை ஏன் உருவாகல, வேலை வாய்ப்பை யார் அப்ப உருவா
வேலை ஏன் உருவாகல? கவர்மெண்ட் இன்வெஸ்ட் பண்ணும்ல. கவர்மெண்ட் எல்லாத்தையும் நீங்க தனியார் கையில கொடுத்துடுறீங்க. எத்தை கேட்டாலும் நாங்க வந்து ஒண்ணு தனியார் கையில மொத்தமா கொடுத்துட்றேன்றீங்க. இப்ப இன்சூரன்ஸை நீ வச்சுக்கப்பா அப்படின்னு சொல்லி தனியார் கையில கொடுக்குறாங்க. இருபத்தி நாலு கம்பெனி வந்தது, என்ன பண்ண முடிஞ்சது? அவங்க ப்ராப்பரா இன்சூரன்ஸ் கொடுக்க முடியுதா?
இல்ல, ஆனா தனியார் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குல்ல, தனியார் தான் வெல்த் கிரியேட்டர்,
இன்னி தனியார் இன்வெஸ்ட் பண்ணி யாருக்கு லாபம்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. தனியார் இன்வெஸ்ட் பண்றது மூலமா வேலை வாய்ப்பு உருவாகுதான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இன்னைக்கு தனியாரோட டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்ல வேலை வாய்ப்பு என்பது ஏற்படுறது மாதிரி பத்து மடங்கு எம்எஸ்எம்இ ஏற்படுத்துது. இன்னைக்கு சாதாரண சிறு குறு தொழில்கள் இருக்கு பாத்தீங்களா, அவங்க மட்டும் ஏற்படுத்தக்கூடிய வேலை வாய்ப்பு என்பது ஆறு கோடி வேலை வாய்ப்புகள்.
அதாவது சிறு குறு முதலாளிகள்.
அதுவும் மைக்ரோ என்டர்பிரைசஸ் தான் ரொம்ப அதிகமா ஏற்படுத்துறாங்க. அந்த அளவுக்கு வேலை வாய்ப்பு என்பது நீங்க பெரிய நிறுவனங்கள் கார்பரேட்ஸோட டோட்டல் நீங்க ஐடி செக்டர் விட்டுருங்க, மற்ற மேனுஃபேக்சரிங் செக்டர் எல்லாத்தையும் நீங்க எடுத்துட்டீங்கன்னாக்க அது ஒரு கோடி ரெண்டு கோடி கூட தாண்டாது. ஆனா இன்னைக்கு மைக்ரோ என்டர்பிரைசஸ் மட்டுமே ஆறு கோடி வேலை வாய்ப்பு. நீங்க அதே மாதிரி மிடில் அண்ட் ஸ்மால் எடுத்துட்டீங்கன்னா ஒரு பதினெட்டு கோடி வேலை வாய்ப்பு உருவாக்குறாங்க அவங்க. அந்த செக்டாரை நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணணும். நீங்க பெரும் பணக்காரர்கள் தான் இன்னைக்கு வேலை வாய்ப்பு உருவாக்குவாங்கிறது ஒரு மித்து, அது ரியலே இல்லை.
நிகழ்ச்சியோட கடைசி நிமிடங்களுக்கு வரோம். இப்ப நம்ம வந்து ஒரு மாற்று மக்களுக்கு நம்பிக்கை தர மாதிரி ஒரு இறுதியா நீங்க ஒரு கருத்து சொல்லணும்னா, பட்ஜெட்ல அல்லது நாட்டுடைய பொருளாதார கொள்கையில என்ன மாற்றத்தை உடனடியா சாதிச்சா ஒரு நம்பிக்கை வரும்?
இல்ல இல்ல முக்கியமா நான் வந்து ரெண்டு மூணு விஷயத்த சொல்லணும். ஒண்ணு வந்து இந்த பட்ஜெட்ல வந்து வெல்த் டேக்ஸ் போடணும். வெல்த் டேக்ஸ் போடுறது மூலமா ஒரு இருபது லட்சம் கோடியை நம்மளால திரட்ட முடியும். ஜிஎஸ்டிலையும் பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ்லையும் கன்செஷன் கொடுக்கணும். அதன் மூலமா சாமானிய மக்களுக்கு கன்செஷன் கொடுக்க முடியும். அடிப்படை வேலை வாய்ப்பு உருவாக்கணும்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை உருவாக்கணும். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உருவாக்கணும்னா அதற்கு அடிப்படை நூறு நாள் வேலை திட்டம். நூறு நாள் வேலை திட்டத்துல பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து சாமானிய மக்களுக்கான கிடைக்கக்கூடிய அந்த இது இருக்கு இல்லையா, வேஜஸ், அது வந்து மாநிலத்துக்கு மாநிலம் மாறுபடுது. இன்னைக்கு யூபி, உத்தரகாண்ட், ராஜஸ்தான் அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இருநூத்தி நாற்பது, இருநூத்தி ஐம்பது, தமிழ்நாடு முன்னூத்தி இருபது, கேரளா முன்னூத்தி ஐம்பது. இது யூனிஃபார்மா மாத்தணும். எல்லாருக்கும் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு நானூறு ரூபாய் அப்படிங்கிறத கொண்டு வரணும். அது ரொம்ப முக்கியம். அதே போல அந்த ஐம்பத்தி ரெண்டு நாள் ஆவரேஜ்ன்றதை நூறு நாளா மாத்தணும். இதை நகர்ப்புறத்துக்கு விரிவாக்கணும். இந்த நகர்ப்புறத்துக்கு விரிவாக்குறது மூலமாக இந்த பட்ஜெட்ல எண்பத்தாறாயிரம் கோடின்றது ஒரு ரெண்டு லட்சம் கோடி கூட கொடுத்துக்கலாம். ஏன்னா நமக்கு வந்து பைசா வரப்போகுது, கார்பரேட் கிட்ட போற வெல்த் டேக்ஸ் தான் வரப்போகுது. அதே மாதிரி இன்னைக்கு வந்து ஹெல்த்துக்கு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கோடி தான் அலாட் பண்றாங்க. அதுல இன்னும் ஒரு நாலஞ்சு லட்சம் கோடி ரூபாய் அலாட் பண்ணணும். பண்ணுமா அது நம்ம வந்து இடதுசாரி என்ன கேட்கறாங்கன்னா six percent three percent of the G D P கேட்கறாங்க. த்ரீ பர்சன்ட் ஆஃப் ஜிடிபினா ஒரு ஒன்பது லட்சம் கோடி ரூபாய் கேட்கறாங்க. நீங்க அந்த அளவுக்கு இல்லைனாலும் ஒரு ஹெல்த்துக்கு நீங்க ஒரு ஒரு எண்பத்தஞ்சோ தொண்ணூறாயிரம் கோடி ஏதோ பண்றாங்க. அதுல ஒரு மூணு நாலு லட்சம் கோடி ரூபாய் இன்க்ரீஸ் பண்ண முடியும். எஜுகேஷன்ல ஒரு ஏழு எட்டு லட்சம் கோடி ரூபாய் இன்க்ரீஸ் பண்ண முடியும். இன்னைக்கு வந்து ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கோடி தான் அதெல்லாம் அலாட் பண்றாங்க. அதன் மூலமா என்ன பண்ண முடியும், இதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட். நீங்க இன்னைக்கு வந்து அங்கன்வாடி ஒர்க்கர்ஸ் இருக்காங்களா, ஐசிடிஎஸ் சொல்றோம், இன்டகிரேட்டட் சைல்டு டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம்னு, அதுல இருக்கக்கூடியவங்களுக்கு இவங்க கொடுக்கக்கூடிய பைசா இருக்கு பாத்தீங்களா, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து அவங்களுடைய சம்பளமா, அவங்கள வந்து சம்பளம்னு சொல்ல மாட்டாங்க, வாலண்டியர்ஸ் சொல்லுவாங்க, ஸ்கீம் ஒர்க்கர்ஸ் சொல்றாங்க. ஒர்க்கருக்கு நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய், ஹெல்ப்பருக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபான்றாங்க மாசத்துக்கு. பாக்கிய ஸ்டேட் கவர்மெண்ட் தான் கொடுக்குது. ஒவ்வொருத்தருக்கும் பதினஞ்சாயிரம் பதினாலாயிரம் கொடுக்க வேண்டியது, இல்லைன்னா அவங்க இருக்க மாட்டாங்க, ஓல் டைம் வேலை. அப்போ பெரிய பேர்டன் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு இருக்கு. அது சென்ட்ரல் கவர்மெண்ட்டே ஏத்துக்க முடியும். இவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த பதினாலாயிரம் பதினஞ்சாயிரம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்ததுன்னா இன்னைக்கு அந்த அவங்க தான் மிகப்பெரிய வேலை செய்யறாங்க. இந்த ஹெல்த் ஒர்க்கர்ஸ் வந்து பதினாலு லட்சம் பேர் இருக்காங்க இந்தியா முழுக்க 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 பெண்கள். அந்த ஹெல்த் வாலண்டியர்ஸ் இருக்காங்க இல்லையா, ஹெல்பர்ஸ், அவங்க ஒரு பதிமூணு லட்சம் பேர் இருக்காங்க. இவங்களுக்கு சூப்பர்வைஸ் பண்றவங்க ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் பேர் இருக்காங்க. அவங்க எல்லாம் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ். ஆனா இவங்க வந்து அடிமட்டத்தில் இருக்காங்க. இவங்க தான் இன்னைக்கு வந்து சாதாரணமா ஒரு சத்துணவுல இருந்து, நியூட்ரிஷன்ல இருந்து, எஜுகேஷன்ல இருந்து, அவேர்னஸ் ப்ரோக்ராம்ல இருந்து எல்லாத்தையும் பண்ணக்கூடியவங்க. இவங்க வந்து இன்னைக்கு அடிமட்டத்துல இருக்காங்க. அதை வந்து இம்ப்ரூவ் பண்ணும். இதை இம்ப்ரூவ் பண்றதன் மூலமா இந்த நாட்டுல வந்து ஐம்பத்தேழு பர்சன்ட் தாய்மார்கள் இன்னைக்கு வந்து ரத்த சோகையில பீடிக்கப்பட்டிருக்காங்க. அதே போல பதினெட்டு பர்சன்ட் children zero to five years வந்து ரிட்டார்டட் குரோத்ல இருக்கு, வேஸ்டட் குரோத்ல இருக்கு. அதாவது ஹைட் இருக்காது, குறைஞ்ச ஹைட்டா இருக்கும், வெயிட் ஹைட் இதுவா இருக்கும், இப்படி எல்லாம் நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஒரு ரெண்டரை பர்சன்ட் வந்து மார்டாலிட்டி இருக்கு, இறந்து போயிடுறாங்க ஜீரோ டு ஃபைவ். இது எல்லாத்தையும் தவிர்க்கலாம். அப்ப இதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட். எஜுகேஷன்ல வந்தீங்கன்னா இன்னைக்கு கம்பல்சரி எஜுகேஷன் கொடுக்க முடியும், ஃப்ரீ எஜுகேஷன் கொடுக்க முடியும் மக்களுக்கு. அதே போல இன்னைக்கு ஸ்கூல் எல்லாத்தையும் இன்னைக்கு தனியார் பள்ளி மொத்தத்தையும் அரசாங்கம் கையில் எடுக்க முடியும். பள்ளிக்கூடம் மொத்தத்தையும் ஹையர் எஜுகேஷன், பிரைமரி எஜுகேஷன் எல்லாமே அரசாங்கம் கைக்கு போச்சுன்னு சொன்னா இன்னைக்கு சாமானிய மக்களுக்கு பெரிய ரிலீஃப் கிடைக்கும். அது ரெண்டு ஃபீல்டுல தான் அவங்களால வந்து சமாளிக்க முடியாம விழி பிதுங்கி நிற்கிறாங்க. இது ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட். இது எல்லாத்துக்கும் பணம் வரும். இது எல்லாத்தையும் செய்வதன் மூலமாக ஹெல்த், எஜுகேஷன், எம்ப்ளாய்மெண்ட், அப்புறம் ரயில்வே பாதுகாப்பு. ரயில்வே பாதுகாப்புல இன்னைக்கு கவச்சு போடுறதுக்கு ஒரு லட்சம் கோடி இருந்தா போறோம். போட்டா இன்னைக்கு எந்த ஆக்சிடென்ட் நடக்காது. அது அதை வந்து என்ஷூர் பண்ண முடியும். ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துல நம்மளால பண்ண முடியும். இப்படி செய்வதன் மூலமாக ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும். அந்த மாற்றம் என்ன ஆகும்னு சொன்னா ஒரு லாங் ரன்ல ஒரு அஞ்சு வருஷம் நீங்க பண்ணீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவுல மக்களுடைய ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகும். அவங்களுடைய லிட்ரஸி லெவல் வெறும் எழுபது எழுபத்தி ஏழு பர்சன்ட் தான் இருக்கு. இன்னைக்கு வந்து பெண்களுடைய லிட்ரஸி வெறும் எழுபது பர்சன்ட் தான் இருக்கு. ஹங்கர் இண்டெக்ஸ்ல நூத்தி ரெண்டாவது நூத்தி அஞ்சாவது இடத்துல இருக்கும். ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ்ல பாத்தீங்கன்னா நூத்தி முப்பத்தி நாலாவது இடத்துல. இதெல்லாம் மாறும், மொத்தமா மாறும். இதெல்லாம் நம்மளால நம்ம ரேங்க் இம்ப்ரூவ் பண்ண முடியும். நம்மளுடைய ஒட்டுமொத்த மக்களுடைய அந்த வாழ்வாதாரத்தை இம்ப்ரூவ் பண்ண முடியும். அவங்களுக்கு அடிப்படையே கிடைக்கக்கூடிய அந்த கையில கிடைக்கக்கூடிய அந்த ரூபாய் என்பது அதிகமாகும். அதன் மூலமா டிமாண்டை கிரியேட் பண்ண முடியும். அதன் மூலமா வேலை வாய்ப்பு உருவாக்க முடியும். நம்மளுடைய எக்கானமியே ரொம்ப ஒரு ஃபிளரிஷிங் எக்கானமி, க்ரோயிங் எக்கானமி, எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு எக்கானமியா மாறும்.
ஓகே, ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையோட விஷயம் அது. ஆனா என்னன்னா, இதை செய்வதற்கான அரசியல் உறுதி யாருகிட்ட இருக்கு அப்படிங்கிறதான். இடதுசாரிகள் முன்வைக்கக்கூடிய இந்த கோரிக்கையில ஒரு பாதியை ஏத்துக்கிட்டா கூட ஒரு அரசியல் உறுதியோட மக்களுக்கு நல்லது செய்யற ஒரு நலம் காக்கும் அரசை படைக்க முடியும். ஒரு நம்பிக்கை கொடுத்திருக்கீங்க. ஆஹ் மீண்டும் இதே தலைப்புல விவாதிக்கலாம். ஆஹ் இது டயலாக் மார்னிங். நன்றி C P Krishnan.
நன்றி, thank you.
Okay, dialogue Tamil நேயர்களுக்கு வணக்கம். ஒவ்வொரு நாள் காலை ஒன்பதரை மணிக்கு நாம டயலாக் மார்னிங் நிகழ்ச்சியை Dialogue Tamil யூடியூப் சேனல்ல பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.